Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அவர் டார்கெட் தமிழ் 100 out of 100 அன்னிட்டு அதில் 10th பார்த்துட்ருக்கோம். 10th இந்த வீடியோவோட 10th வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ லெசன் இன்றைக்கி பார்க்க பண்ணுற லெசன் என்ன பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கியத்தில் அறம். சங்க இலக்கியத்தில் அறம். சங்க காலத்திற்கு பிந்தைய அற இலக்கியங்களின் காலத்தை அறநெறி காலம் என்பர். சங்க காலத்திற்கு பிந்தைய அற இலக்கிய காலத்தை என்ன சொல்லுவோம்? அறநெறி காலம். அறநெறி கால அறங்கள் வந்து சமயம் சார்ந்தவை. அறநெறி காலம் எல்லாமே சமயம் சார்ந்தவை. சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை. கவிதை வாழ்க்கை திறனாய்வு என்று திறனாய்வாளரான அர்னால்டு வந்து கூறுகிறார். சங்க இலக்கிய அறங்கள் வந்து இயல்பானவை, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் அர்னால்டு வந்து கூறுகிறார். ஓகேங்களா? ஓகே. இம்மை செய்தது மறுமைக்கு ஆய் எனும் அறவிலை வணிகம் ஆகாய் அல்லன் அறம் என்று ஆய் பற்றி அது இயல் இருப்பாங்கள, இயல் மன்னர்கள் பாரிகாரி ஓய் பாரிகாரி ஆய் இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, அதெல்லாம் ஆய் பற்றி ஏணிச்சேரி முடமோசியர் வந்து சொல்கிறாங்க. நோக்கமின்றும் அறம் செய்வதே மேன்மை, நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை என கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாங்க, அரசியல் அறம். அறநெறி முதற்றே முரசின் கொற்றம் அறநெறி பிழையா திறநெறி மன்னார். மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டதாம். மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டன. அரசன் வந்து குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னா ஊன் பொதி பசுங்குடையார். அரசன் வந்து குற்றங்கள் வந்து அது அறத்தோட அடிப்படையில் தான் ஆராய்ந்து தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொன்னவர் ஊன் பொதி பசுங்குடையார். Okay okay. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது மதுரை காஞ்சி. அமைச்சர் கடமைன்னு சொன்னாவே மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் வந்துடணும். ஓகே, அங்கே பாருங்க, செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை மாங்குடி மருதனார் போட்டுகிறார். சொன்னாலும் அமைச்சர் வந்தவை மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். Okay okay. அரங்கூர வையம், அரங்கூர வையம், அரங்கூர் அவையம். ஓகே. அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அரசனோட அறநெறி வந்து ஆட்சிக்கு துணை புரிந்தன. அறம் அறம் கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. அறம் அறம் கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. உறையூரிலிருந்து அறவயம் தனிச்சிறப்பான். உறையூரிலிருந்து அறவயம் தனிச்சிறப்பு. மதுரையில் இருந்த அவயம் பற்றி மதுரை காஞ்சி சொல்லுது. மதுரையிலிருந்து மதுரை காஞ்சி சொல்லுது ஞாபகம் வச்சுருவோம். இந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது. எது? மதுரையில் இருந்த அவயம் வந்து துலாக்கோல் போல் நடுநிலை மிக்கது. நெக்ஸ்ட்டு போரறம். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என்று சொன்னவர் யாருன்னா ஆவர் மூலங்கிழார். ஆவர் மூலங்கிழார். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் அன்னிட்டு புறநானூறு சொல்லுது. அன்னிட்டு புறநானூறு வந்து சொல்லுது.
ஓகே, நெக்ஸ்ட்டு கொடை. கொடையில் என்னென்னு பாருங்கள். தன் மகிழ்ச்சியை மறப்பது தான் மகிழ்ச்சி. தன்னோட மகிழ்ச்சியை மறக்கிறது தான் மகிழ்ச்சி. செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்பன பலவே என மதுரை கணக்காயனர் மகனார் நக்கீரர் சொல்கிறார். என்ன, தன் மகிழ்ச்சியை மறப்பதுதான் மகிழ்ச்சி, செல்வத்தின் பயனை ஈதல் துய்ப்போம் என தப்பன அளவே சொன்னவர் யார்? மதுரை கணக்காயனர் மகனார் நக்கீரனார். எழுவரோட கொடைப்பெருமை. எழுவரோட கொடைப்பெருமைனா சிறுபாணாற்று பாடலையும் பெருஞ்சித்திரனார் பாடலையும் கூறுகிறது. எழுவரோட கொடைப்பெருமையை சிறுபாணாற்று பாடலையும் பெருஞ்சித்திரனார் பாடலையும் கூறுகிறது. எழுவரோட கொடைப்பெருமை பற்றி சிறுபாணாற்று பாடல், பெருஞ்சித்திரனார் பாடல். Okay okay. ஆற்றுப்படை இலக்கியங்கள் வந்து கொடை இலக்கியங்கள். ஆற்றுப்படை இலக்கியங்கள், கொடை இலக்கியங்கள். ஆற்றுப்படை இலக்கியங்கள், கொடை இலக்கியங்கள். சேர அரசர்களோட கொடை பற்றி பதிற்று பத்து சொல்லுது. சேர அரசர்களோட கொடை பற்றி எது சொல்லுது? பதிற்று பத்து. இல்லார் ஒக்கல் தலைவன் பசுப்பிணி மருத்துவன். இல்லார் ஒக்கல் தலைவன் பசுப்பிணி மருத்துவன். ஓகேங்களா? ஓகே. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா கூட என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவார் கிழான் மகன் பெருஞ்சாத்தான நக்கீரர் பாராட்டுகிறார். இந்த இதுக்கு தான் இந்த இது இல்லார் ஒக்கல் தலைவன் பசுப்பிணி மருத்துவன் இருக்கலாம். அது அப்படி என்னதான் என்னன்னா வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தான நக்கீரர் வந்து பாராட்டுறாரு. ஓகே பாருங்கள். வள்ளலின் பொருள் இரவலின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை என பெரும் பதுமனார் கூறுகிறார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று சொன்னவர் ஔவையார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் சொன்னவர் ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்து சிறப்பு செய்கிறார். யாருன்னு சொன்னால் ஆடு கோட்டு சேரலாதனோட இயல்புன்னு சொல்லிட்டு நச்சலையார் சொல்கிறார். இரவலர் வரவிட்டாலும் அவரை தேடி சென்று அவரை தேடி வரவழைத்து உபசரிப்பாருன்னு சொல்கிறது யார்? உபசரிப்பாருன்னுட்டு ஆடுகோட்டு சேரலாதனோட சிறப்பை வந்து நச்சலையார் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? பேகன் என்றவர் பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன்றார் பரணர். பேகன் வந்து மறுமை நோக்கி கொடுக்காதவன் சொல்றாரு பரணர். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருளை பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பத்தை தருவதாக குமணன் வருந்தியதாக பெருந்தலை சாத்தனார் சொல்றார். குமணன் வருந்தியதாக பெருந்தலை சாத்தனார் சொல்றாரு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாருங்க. எல்லாவற்றையும் கொடுப்பவன், சாரி, எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை கபிலர் வந்து பாராட்டுறார். மலையமான் திருமுடிக்காரி வந்து எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று கபிலர் பாராட்டுகிறார். ஈயாமை இழிவு, இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது என்று கலித்தொகை சொல்லுது. ஈயாது இழிவு, இறப்போருக்கு ஈயாது. இப்போது கஷ்டம் வந்தாலும் நம்ம பொருள் கொடுக்காம நம்ம வாழ்கிறதுக்கு செத்துடலாம், இறந்து போய்விடலாம் என்ற மாதிரி சொல்கிறது கலித்தொகை சொல்லுது. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் புறநானூறு வந்து தாம் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரோட பேருள்ளத்தை வந்து புறநானூறு கூறுகிறது.
நெக்ஸ்ட்டு உதவி. உதவி செய்தலை வந்து ஈழத்து பூதன் தேவனார் வந்து உதவி யாண்மை என கூறுகிறார். உதவி செய்தலை ஈழத்து பூதன் தேவனார் என்ன சொல்கிறார்? உதவி யாண்மை. பிறர் நோயும் தம் நோயும் போல் போற்றி அறனறிந்த சான்றவர்க்கு எல்லாம் அறன்று நல்லந்துவனார் சொல்கிறார். பிறர் நோயும் தம் நோயும் போல் போற்றி அறனறிந்த சான்றோருக்கு எல்லாம் காரணம் சொன்னவர் நல்லந்துவனார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் சொல்றார் நல்வேட்டனார். நற்றிணையில நல்வேட்டனார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் சொல்றது நற்றிணையில நல்வேட்டனார். ஓகேங்களா? சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கம் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்று சொன்னது நற்றிணை. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்று எந்த நூல் சொல்றது? நற்றிணை. உறவினர் கெட வாழ்பொலிவு அழியும் என்று பெருங்கடுங்கோ சொல்றார். உறவினர் கெட வாழ்பொலிவு பொலிவு அழியும் என்று எது சொல்றது? யார் சொல்றா? பெருங்கடுங்கோ. செல்வம் என்பது சிந்தனை நிறைவு என்கிறது தமிழ் இலக்கியம். செல்வம் என்றது சிந்தையோட நிறைவு என்கிறது தமிழ் இலக்கியம். நிறைவடைகிறவனே செல்வன் என்கிறது சீன நாட்டு தாவோவியம். நிறைவடைகிறவனே செல்வம் என்கிறது சீன நாட்டு தாவோவியம். வாய்மை. வாய்மை பேசும் நாவே உண்மையான நா என்று பொய்யா சென்னா பொய்ப்படு பரியா வயங்கு சென்னா என்று இலக்கியம் வந்து சொல்லுது. உண்மை பேசும் நா தான் உண்மையான நான் சொல்றது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை சொல்லுது. பிழையா நன்மொழி என்றுட்டு வாய்மையை வந்து நற்றிணை சொல்லுது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை கூறுகிறது. ஓகே ஓகே. இதற்கு மாறாக பொய்மொழி வந்து கொடுஞ்சொல் என்று பொய்யை குறிப்பிடுகிறது. பொய்மொழியை வந்து கொடுஞ்சொல், ஒரு பொய்ன்றது அதான் கொடுமையான சொல்கள் பேசுறதுக்கு சமம்ன்ற மாதிரி சொல்கிறது. ஓகே. பாருங்க, தான் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் மூன்றாம் தரமானது. சிந்தித்து அறிந்து கொள்ளும் தரம் வந்து இரண்டாம் தரமானது. இயல்பாக அறியும் அறம் தான் முதல் தரமானதுன்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்கள் அறங்கள் இயல்பான முதல் தரமான அறங்கள். சங்க இலக்கியமான அறங்கள் வந்து இயல்பான முதல் தரமான அறங்கள் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அங்கே பொது ஆண்டு 6ஆம் நூற்றாண்டில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருவர் போதி தர்மர் வந்து சீனாவுக்கு போகிறார். பொது ஆண்டு 6ஆம் நூற்றாண்டில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருவர் போதி தர்மர் வந்து சீனாவுக்கு போகிறாரு. புத்த சமயத்தோட ஒரு பிரிவை போதிக்கிறார். புத்த சமயத்தோட ஒரு பிரிவை போதிக்கிறார். அதிலிருந்து உருவானது தான் ஜென் தத்துவம். ஜென் தத்துவன்றது அதிலிருந்து உருவானது தான். ஜப்பான் முதலிய நாடுகளுக்கு பரவியது. அந்த ஜென் தத்துவம் ஜப்பான் முதலிய நாடுகளுக்கு பரவியது. போதி தர்மர் சீனார் வந்து கோயில் கட்டி சிலை வச்சுருக்காங்க. போதி தர்மருக்கு சீனர் வந்து கோயில் கட்டி சிலை வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ராமானுஜர் நாடகம்னு ஒரு நாடகம். அது பெருசாக இல்லை, இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். திருமகளுடன் கூடிய நாராயணனின் திருப்பாதங்களை புகலிடமாக கொள்கிறேன், திருவுடன் சேர்ந்த நாராயணனை வணங்குகிறேன் என்று பூரணர் கூறிய திருமந்திரம். இது வந்து பூரணர் கூறிய திருமந்திரம். திருமகளுடன் கூடிய நாராயணனின் திருப்பாதங்களை புகலிடமாக கொள்கிறேன், திருவுடன் சேர்ந்த நாராயணனை வணங்குகிறேன், புறநானூறு திருமந்திரம். இது சொன்னாலும் ஒரு ஒரு புக்கு பின்னாடியும் ஒரு மேற்கோள் கொடுத்துருப்பாங்கன்னு இதில் புறநானூறு பற்றி சொல்லியிருக்காரு. கூர்வேல் கூவைய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பநாடின்னு சொன்னது புறநானூறு. இந்த சொன்னது புறநானூறு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து ஜெயகாந்தன் பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். ஜெயகாந்தன் இவர் வந்து படிக்காத மேதைன்னு சொல்கிறாங்க ஜெயகாந்தனை. அவரோட நினைவிதழ், இவரோட பர்த்டேட்டும் டெத் டேட்டும் பாருங்கள். 24/4/1934 பிறந்திருக்காரு. 8/4/2015 இறந்திருக்காரு. குடியரசுத் தலைவர் விருது உன்னைப்போல் ஒருவன் திரைப்படத்துக்கு இவர் கொடுத்தாங்க. குடியரசுத் தலைவர் விருது உன்னைப்போல் ஒருவன் திரைப்படம். சாகித்ய அகாதமி விருது சில நேரங்களில் சில மனிதர்கள் புதினத்துக்கு கொடுத்தாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் புதினத்துக்கு சாகித்ய அகாதமி விருது. சோவியத் நாட்டு விருது இமயத்துக்கு அப்பால் என்ற நூலுக்கு. சோவியத் நாட்டு விருது எது கொடுத்தா இமயத்துக்கு அப்பால். அதுக்கப்புறம் ஞானபீட விருது, தாமரை திரு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க யாரு? ஜெயகாந்தனுக்கு. எழுதிருக்க மாதிரி எதற்காக எழுதுகிறேன் என்று ஜெயகாந்தன் எழுதியிருக்கிறார். தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே வியாசர் பாரதத்தை எழுதினார். தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே வியாசர் பாரதத்தை எழுதினார். இவர் எழுதிய நூல்கள் ஈன்ற முத்துக்கள்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. சிறுகதை தொகுப்பு. இது ஒரு கதை மாதிரி சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுகதை புதினங்கள், குறும்புதினங்கள் மட்டும். சிறுகதைனா ஒரு குரு ஒருத்தர் வந்து ஒரு குரு கிட்ட போகிறாரு. எதுக்கு போகிறாருன்னா, எனக்கு வந்து தியானம் பண்ணணும், அதுக்கு சொல்லிக் கொடுங்க அந்த மாதிரி கேட்க போகிறார். அதான் குரு பீட தியானம்னா யுகசந்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. தியானத்துக்கு பேர் யுகசந்தி. ஆனால் அவர் கண்டிஷன் போடுறாரு, நான் ஒரு பொடி சோறு தான் போடுவேன், சரிங்களா, நான் ஒரு பொடி சோறு தான் போடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லன்னு சொல்கிறாரு. அந்த சோறும் நல்லா இருக்காது, ஒரு சில டைமில் இனிப்பாக இருக்கும், இன்னொரு சில பேரில் காரமாக இருக்கும். அதுதான் இனிப்பும் கரிப்பும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ உண்மை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? உண்மை மட்டும்தான் பேசணும். அதனால் அந்த உண்மையை பேசும்போது ஒரு சில நேரத்தில் உண்மையே சுடும், அதான் உண்மை சுடும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீ எல்லாமே பண்ணியன்னா தேவன் வந்து உனக்கு காட்சி அளித்து நீ ஒரு புதிய பிறப்பாக மாறுவ அந்த மாதிரி சொல்கிறார். அப்போது நான் வச்சோம் குரு கிட்ட போகிறாரு. எதுக்கு? யோகா மாதிரி ஒரு ஞானம் கற்றுக்கிறதுக்காக தான் யுகசந்தி. அதுக்கு கண்டிஷன் போடுறாரு. என்னென்ன போடுறாரு? நான் ஒரு பொடி சோறு தான் போடுவேன், அதுவும் நல்லா இருக்காது, இனிப்பு ஒரு நாள் இனிப்பாக இருக்கும், ஒரு நாள் கரிப்பாக இருக்கும். அதே மாதிரி உண்மை மட்டும்தான் பேசணும், உண்மை சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லாம் நீ கஷ்டப்பட்டு பண்ணியனா தேவன் வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார். கடவுள் அதான் கடவுள் வந்து உனக்கு காட்சி அளிப்பார். கடவுள் வந்து காட்சி அளிக்கும் போது உன்னோட நீ வந்து ஒரு புதிய பிறப்பாக மாறாத புதிய வளர்ப்புகள். ஓகே, குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடிச்சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் ஒருவராக, புதிய வளர்ப்பு. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குறும்புதினங்களுக்கு பாருங்கள். இப்போ ஒரு பிரளயம் வரப்போகுது. இதில் இருக்கிறத வச்சு தான் சும்மா நானே சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பிரளயம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பிரளயம் வரப்போகுதுன்னுட்டு ஒரு ரிஷி வந்துட்டு பிரளயம் வரப்போகுதுன்னுட்டு கையில் ஒரு விளக்கு வச்சுட்டு பிரம்ம உபதேசம் பண்ணிட்டே வர்றாரு. ஒரு ரிஷி கையில் விளக்கு வச்சுக்கிட்டு ஒரு பிரளயம் வரப்போகுதுன்னுட்டு பிரம்ம உபதேசம் பண்ணிகிட்டே வர்றாரு. அதில் போகிற ஒருத்தன் வந்து அழுறான்.
அழுறான், கடவுளுக்கு கருணையே இல்லை, கடவுளுக்கு கருணையே இல்லை, நான் சினிமாவுக்கு போனேன், நான் சினிமாவில் நடிக்கணும், சித்தால நடிக்கணும்னு இருந்தேனே, என் கனவெல்லாம் போயிடுச்சு, நான் இறந்துருவானேன்ற மாதிரி அழுறான். ஓகே, இந்த மாதிரி ஞாபகம். ஒரு ரிஷி வந்து கையில் விளக்கு வச்சுட்டு பிரளயம் வரப்போகுதுன்ட்டு உபதேசம் பண்ணுறாரு. அப்போ வந்து ஒருத்தன் அழுறான், அவன் யாருக்காக அழுதேன், அது கடவுள் கருணையே இல்லைன்றான். நான் சினிமா நடிக்கணும்னு ஆசை என்ன வருதுன்ட்டு சினிமா போல் சித்தாளை பற்றி சொல்கிறான். ஓகே, இந்த மாதிரி ஞாபகம். குறும்பு தினங்கள், சிறுகதை தொகுப்பு, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுன்னா நல்லா ஞாபகம் இருக்கும், கண்டிப்பாக ஞாபகம் வரும். நெக்ஸ்ட்டு புதினங்கள், இதெல்லாம் எழுதிருவோம். பாரிஸுக்கு போன 1966, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், இதெல்லாம் ஞாபகம் வந்துடும். பாரிஸுக்கு போன 1966, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இவர் எழுதின மொழிபெயர்ப்புகள் பாருங்கள். ஜெயகாந்தன் எழுதினது வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியோட வாழ்க்கை வரலாற்றுன்னு ஒரு வாழ்க்கை வரலாறு தமிழாக்கத்தை பண்ணியிருப்பார், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பார். அப்புறம் ஒரு கதாசிரியர் கதை முன்சி பிரேம்சந்திரன் வாழ்க்கை வரலாறு டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். ஓகே, இவர் திரைப்படமான படைப்புகள் சில நேரங்களில் சில மனிதர்கள் ஒரு படம், அப்புறம் ஒரு நடிகை நாடகம் பார்க்கலாம், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன் யாருக்காக தான். சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறார், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன் யாருக்காக அழுதான். ஓகே, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி எழுதுனது என்ன பாருங்கள். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலில் கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும்னுட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி ஜெயகாந்தன் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, சிறுகதை மன்னன் <clears throat> சிறுகதை மன்னன் யார்? ஜெயகாந்தன். யுகசந்தி தர்க்கத்திற்கு அப்பால் எனும் பகுதியிலிருந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றது. யுகசந்தி தர்க்கத்திற்கு அப்பால் எனும் பகுதியிலிருந்து இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் வந்து ஒருவன் இருக்கிறான் என்று கு அழகிரிசாமின்னு எழுதியிருப்பார். ஒருவன் இருக்கிறான் கு அழகிரிசாமி. ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உழைக்கன்ட்டு எது சொல்லியிருக்கோம்? மதுரை காஞ்சி. இதெல்லாம் மேற்கோள்கள். படிக்க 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 ரிவிஷன் பண்ண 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 இது அப்படியே பதிஞ்சிடும் உங்களுக்கு. நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. திருப்பி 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 கண்ணில் பார்த்துட்டே இருங்க. ஆலங்கானத்து அஞ்சு வரை இருந்து அரசு பட அமர் உழைக்கணும் Madurai Kanchi. Okay okay, next பாருங்கள். அந்த அழகிரிசாமி வந்து கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர். கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர். மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தவர். மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளருக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட 10th வந்து நம்மளுக்கு உரைப்பாடமும் உரைநடையும் துணைப்பாடமும் முடியுது. 6th 10th வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து 6th 10th வரைக்கும் துணைப்பாடம் உரைநடை பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன பெண்டிங் இருக்குது? அந்த போயம் இருக்கும்ல, பாடல் வரிகள், அந்த மாதிரி நூலாசிரியர், அதுக்கப்புறம் இலக்கணம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த இலக்கியத்தை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். 6th 10th வரைக்கும் இலக்கியம் ஃபுல்லாக ஒரு இதில் ஒரு பிளேலிஸ்ட் ஃபுல்லாக இலக்கியம் மட்டும் இருக்கும். அப்புறம் கிராமரும் இந்த மாதிரி நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். 6th 10th வரைக்கும் என்கிட்ட கிராமர் நோட்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா நம்ம குரு குரூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.